அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டர்கள் இருக்கிற பெண்கள் வரன்கள், அதாவது திருப்பூர் மாவட்ட பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக எஸ் பரணி தேவி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சாஃப்ட்வேரில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபத்தைந்தாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் ஆறு ரெண்டு பிஎம், கிழமை புதன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சத்யசீலன், அம்மா பேர் வந்து பத்மாவதி. இவங்க கொங்குவேல கொண்டுல செங்கண்ணன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து காங்கேயம். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூமி ஒரு எட்டு ஏக்கரா இருக்குது, மொத்தமாக சொத்து மதிப்பு முப்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் லைன் எதிர்பார்க்குறாங்க, அடிப்படை சொத்து இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இ ஆதர்ஷியா, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பன்னெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ஏழு நாற்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து ஈஸ்வரமூர்த்தி, அம்மா பேர் வந்து கவிதா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் முழுக்காதன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து காங்கேயம். சொத்து விவரம் வந்து இரநூறு கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா சமமான தகுதியில் இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் சிவரஞ்சனி, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடி கம்பெனியில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதினாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பன்னெண்டு பதினேழு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து கலைமணி கவுண்டர், அம்மா பேர் வந்து சுந்தரம்பாள். இவங்க கொங்குவேல கவுண்டரில் என்ன குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து ஏழு ஏக்கரை தோப்பு இருக்குது, நாலரை சென்ட் இடம் இருக்குது, சொந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா IT field இருக்கணும், சம தகுதியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் கோகுலப்பிரியா, படிப்பு பிஇ சிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடியில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதிமூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை திங்கள், ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து நயன்தாரா. இவங்க குங்குவால கவுண்டரில் பொருள் தந்த கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அவினாசி. சொத்து விவரம் வந்து ஆறு ஏக்கர் பூமி இருக்குது, வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி ராகதீபிகா, படிப்பு எம்எஸ்சி சைக்காலஜி முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ஒம்பது அஞ்சு ஏஎம், கிழமை புதன், ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து தங்கராஜ், அம்மா பேர் வந்து கவிதா. இவங்க கொங்குவால கவுண்டரில் முழுக்காதன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து பத்து கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கே கலாமணி. படிப்பு வந்து பிஎஸ்சி எம்சிஏ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சிடிஎஸ்ல கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் பத்து ஒன்பது ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி மிதுனம், நட்சத்திரம் மிருகசீரிடம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அவர் ஐடியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்பா பேர் வந்து கந்தசாமி, அம்மா பேர் வந்து துளசிமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் முழுக்காதன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம். சொத்து விவரம் வந்து மூணு ஏக்கரை தோட்டம் இருக்குது. வாடகை ஒரு பத்தாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தமாக சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஸ்னஸில் இருக்கணும், இல்லை ஐடியில் இருக்கணும், இல்லை நல்ல வேலை இருந்தாலும் ஓகே, நல்ல ஃபேமிலியாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக பெயர் தாரணி தீபா. படிப்பு ஃபார்மசி முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடியில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஆறு நாற்பத்தி ஏழு பிஎம், கிழமை புதன், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்தஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து மகாலிங்கம், அம்மா பேர் வந்து விமலா தேவி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து தாராபுரம். சொத்து விவரம் வந்து பத்து ஏக்கரை தோப்பு இருக்குது. குடும்ப வருமானம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தமாக சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா தோட்டம் இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் வானதி. படிப்பு பிஇ சிஎஸ் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடி ஒர்க் பெங்களூரில் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் நாலு முப்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை வியாழன், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து சாமிநாதன், அம்மா பேர் வந்து வளர்மதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கண்ணங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து விஜயமங்கலம். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பன்னெண்டு ஏக்கரை தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரித்திகா. படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சாஃப்ட்வேர் டெவலப்பராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ஏழு நாற்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சேகர், அம்மா பேர் வந்து பேபி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் சாத்தந்த குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து தோட்டம் ஒரு ஏழு ஏக்கரை இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்தமாக சொத்து மதிப்பு மூணு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி ஐடியில் இருக்கணும், இல்லைன்னா பேங்க்கு பேங்க் சம்மந்தப்பட்ட ஒர்க்கில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் பிரியதர்ஷினி. படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி நாலு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ரெண்டு ஐம்பத்தி ஏழு ஏஎம், கிழமை திங்கள், ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பாலசுப்ரமணியம், அம்மா பேர் வந்து வசந்தா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் ஆவகுலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. மொத்தமாக சொத்து மதிப்பு இருபத்தஞ்சு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு ஈக்குவல் ஸ்டேட்டஸில் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வரனெல்லாம் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம்.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.